வணக்கம். வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் குவைத்தின் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம் தொடர்பான ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றை பார்ப்போம். மகளிர் அணி கூட்டம் குவைத் சால்மியா கார்டனில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை மகளிர் அணி கூட்டம் மண்டல தலைவர் நூர் முகமது தலைமையில் நடந்தது. மாநில மீனவர் அணி செயலாளர் நவ்சாத் அலி, மகளிர் அணி செயலாளர் உண்ணாமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வருகின்ற பதினேழாம் திகதி வெள்ளிக்கிழமையன்று நடக்கும் சங்கத்தின் சிறப்பு கூட்டத்தில் கலந்து கொள்வது, புதிய உறுப்பினர் சேர்ப்பது, சங்கத்தின் மகளிர் அணி தனி நிர்வாக கட்டமைப்புடன் மண்டல தலைமை வழிகாட்டலில் செயல்படுவது, அதிகமாக மலி மகளிரை சங்கத்தில் இணைத்துக் கொள்வது என்று மதுரையில் நடக்கும் மாநில செயற்குழு பொதுக்குழுவில் மகளிரணி சார்பில் கலந்து கொள்வது, விரை விரைவில் மகளிரணி மாநாடு நடத்துவது உட்பட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் தாதிஜீன், சந்திரா, ஆயிசா, சுசீலா, தமிழரசி, மணிமேகலை, யோகேஸ்வரி மற்றும் மண்டல நிர்வாகிகள் நவீல் காசிம், மணிகண்டன் மற்றும் அஸ்பர் மற்றும் மரைக்காயர் ஆகியோர் கலந்து கொண்டனர். தகவல் உண்ணாமலை மகளிரணி செயலாளர், வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். அடுத்து இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தால் அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் முன்னூற்றி அறுபத்தி ஆறு நபர்கள் என்று நினைக்கின்றேன். அவர்களுக்குரிய அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய பெயர் விவரங்கள், அவுட்பாஸ் இலக்கங்கள் மற்றும் பிற ஆவணங்கள் இதில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு நபர்களுக்குரிய அவுட்பாஸ் இலக்கங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. பொதுமன்னிப்பில் தாயகம் திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்டோருக்கான தற்காலிக பயண ஆவண விநியோகம் தொடங்கியிருக்கின்றது. கிட்டத்தட்ட இது நான் நினைக்கின்றேன் ஐந்தாவது அல்லது நான்காவது தடவையாக இது போன்ற அறிவித்தலை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பொதுமன்னிப்பில் தாயகம் திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்டவர்கள் பெயர்கள் எண்களை கொண்ட விண்ணப்பதாரிகளின் தற்காலிக பயண ஆவணங்கள் மே மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு மணி முப்பது நிமிடம் தொடக்கம் நண்பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை இலங்கை தூதரகத்தில் வழங்கப்படும். ஆகவே நீங்கள் இந்த ஆவணங்களை பெற்றுக்கொண்டவர்கள் நீங்கள் தஃபார் இலாமில் அமைந்திருக்கும் கடவுச்சீட்டு விவகாரங்களுக்கான விசாரணை பிரிவுக்கோ தஜீஸ் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் வதிவிட விவகாரங்களுக்கான நிர்வாக பிரிவுக்கோ செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அனைத்து வேலைகளையும் இலங்கை தூதரகமே பார்த்திருக்கின்றது. ஸ்டாம்ப் பற்றிய பிற தேவைகளை நீங்கள் செய்ய வேண்டியது டிக்கெட் முன்பதிவுகள் செய்து தாயகம் செல்வது மட்டும்தான். ஆகவே உங்களுடைய தற்காலிக பயண ஆவணங்களை பெற வருபவர்கள் உங்களிடம் என்ன ஆவணங்கள் இருக்கின்றதோ அனை அதை அனைத்தையும் எடுத்து வாருங்கள். கடவுச்சீட்டு நகலையோ குவைத்தின் அடையாள அட்டையின் நகலையோ இலங்கை தேசிய அடையாள அட்டையின் நகலோ இருந்தால் எடுத்து வாருங்கள். தகவல் தகமை பெற்ற அதிகாரி, இலங்கை தூதரகம், குவைத்.
இதில் நேற்று ஒரு விசேட செய்தியில் சொல்லியிருந்தோம். ஒரு நேர்காணலூடாக ஒரு நண்பர் அந்த கருத்தை சொல்லியிருந்தார். நீங்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் பிற இடங்களில் சென்ற உங்களால் ஸ்டாம்ப் செய்யக்கூடிய வசதிகள் இருந்தால் இலங்கை தூதரகத்தில் சென்று உங்களுக்குரிய அவுட் பாஸ் பற்றிய விவரங்கள் வரவில்லை என்றால் நேரடியாக இலங்கை தூதரகம் சென்று எங்களுக்குரிய அவுட் பாஸை தாருங்கள், நாங்களே தஜீஸில் அமைந்திருக்கும் வதிவிட விவகார பிரிவுக்கு நேரடியாக சென்ற ஸ்டாம்ப்களை வாங்கிக் கொள்கின்றோம் என்று வேண்டக்கூடிய உறவுகள் இருந்து அதை செய்யக்கூடிய உறவுகள் இருந்தால் நேரடியாக அவுட் பாஸை வேண்டிக் கொண்டு அங்கு சென்று ஸ்டாம்ப் செய்து நீங்கள் தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இலங்கை தூதரகமே இந்த வேலையை செய்வதனால் நீண்ட நேரங்கள், நீண்ட கால அவகாசம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபதனாயிரம் நபர்கள் பொது மன்னிப்பில் தாயகம் செல்வதற்கு இருக்கின்றார்கள். ஆனால் பதிவு செய்தவர்கள் எத்தனை உறவுகள் என்று தெரியவில்லை. ஏற்கனவே ஐந்தாயிரம் நபர்களுக்குரிய ஐந்தாயிரம் நபர்கள் ஏற்கனவே தாயகம் செல்வதற்கு பதிவுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை தூதரகம் ஊடாக இதுவரை ஆயிரம், பெரும்பாலும் ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு நபர்களுக்குரிய அவுட்பாஸ் இலக்கங்கள் மட்டுமே வழங்கப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இலங்கை தூதரகத்தில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஐந்தாயிரம் நபர்களுக்கே இன்னும் கொடுக்கப்படவில்லை. புதிதாக பதிந்தவர்களுக்கு எப்போது இவர்கள் கொடுக்கப் போகின்றார்கள் என்ற கேள்வியும் இருக்கின்றது. ஆகவே அவுட்பாஸ் இலங்கை தூதரகத்துக்கு உடனடியாக வந்துவிடும். ஆனால் ஸ்டாம்ப் செய்யுகின்ற வேலைகள் லேட்டாகின்றது. ஆகவே ஸ்டாம்ப் செய்ய உங்களால் முடியுமென்றால் நேரடியாக அவுட்பாஸை வாங்கி கொண்டு நீங்கள் தஃபார் இலாமில் அமைந்திருக்கும் கடவுச்சீட்டு விவகாரங்களுக்கான விச விசாரணை பிரிவுக்கு, அதாவது பாஸ்போர்ட் இன்வெஸ்டிகேஷன் எஃப்ஐஆர், நீங்கள் அவுட் பாஸை கொடுத்தால் அவர்கள் ஸ்டாம்ப் செய்ய தருவார்கள். அதே நேரத்தில் தஜீஸ் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் வதிவிட விவகார நிர்வாக பிரிவுக்கோ டிபார்ட்மெண்ட் ரெசிடென்சி எஃப்ஐஆர் சென்றால் ஸ்டாம்ப் செய்து தருவார்கள். ஆனால் இலங்கை தூதரகம் ஊடாக கடவுச்சீட்டில் தற்சமயம் அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கின்றார்கள். வசதிகள் இருந்தால் அப்படியும் செய்யலாம். அவுட் பாஸ் இலக்கம் எழுநூற்றி பதினேழுக்கம் அவுட் பாஸ் இலக்கம் நான்காயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றுக்கு இடைப்பட்டவர்களுக்குரிய விண்ணப்பதாரிகளுக்குரிய அவுட் பாஸ் இலக்கங்கள் தற்சமயம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நான்காயிரத்தி அவுட் பாஸ் இலக்கம் நான்காயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றுக்குரியவர் தர்மலிங்கம் வசந்தமலர் என்பவருக்குரிய தொடர் இலக்கமாக அமைந்திருக்கிறது. சுப்பையா சசிகிலா அவருடைய இலக்கம் அவுட் பாஸ் நாற்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஆகவே இதில் இருக்கும் இலக்கங்களை நான் நேற்றே எமது வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பியிருந்தேன். நேற்று இரவு அவர்கள் இதை அனுப்பிவிட்டார்கள். ஆகவே இதில் இலக்கங்கள் தெரியவில்லை என்றால் நேரடியாக எமது வாட்ஸ்அப் குரூப் லிங்கையும் தருகின்றேன், அதில் சென்று பாருங்கள்.
குவைத்தில் அல் ஆர்தியா பகுதியில் சூதாட்டம் இடம்பெற்ற வேளை கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் ஐந்து பேர் கைது, பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. அல் ஆர்தியா பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளன. பாதுகாப்பை நிலைநிறுத்துவதற்காக ஊழலை எதிர்த்து போராடுவதற்கும் குற்றப்பாதுகாப்பு துறையினர் பர்வனிய கவோர்ட்டில் அமைந்திருக்கும் குற்றப்புலனாய்வு பொது திணைக்களத்தின் மூலம் அல் அர்தியா பகுதியில் சூதாட்ட நடவடிக்கையில் ஈடுபட்ட ஐந்து பேரை கைது செய்தனர். ஐந்து பேரும் வெளிநாட்டவர். அதிகாரிகள் அவர்கள் வைத்திருந்த பல்வேறு அளவு பணம் அவர்கள் சூதாட்டத்துடன் தொடர்புபடுத்தும் ஆதாரங்களுடன் கண்டுபிடித்தனர். சந்தேக நபர்கள் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக உரிய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். மின்சார வயர்களை திருடும் காணொளியில் அகப்பட்ட வெளிநாட்டவர்கள். சர்வ சாதாரணமாக குவைத்தில் இதுபோன்ற திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகின்றது. இதன் பின்னால் என்ன காரணம் இருக்கின்றது என்று எனக்கு வடிவாக புலனாகவில்லை. பல்வேறு சமூக ஊடக தளங்களில் இந்த வீடியோ வைரலாகியது. பரவலாக பரப்பப்பட்டதன் அடிப்படையில் இரண்டு நபர்களை கைது செய்தனர் உள்துறை அமைச்சினர். சந்தேக நபர்கள் மின்சார வயர்களை திருடுவதில் ஈடுபட்டுள்ள காட்சிகள் சித்தரிக்கப்பட்டுள்ளதாகவும் கைது செய்யப்பட்டவர்கள் உறுதிப்படுத்திய நிர்வாகம் குவைத்திலிருந்து அவர்களை நாடு கடத்துவதற்கு வழிவகை செய்து உரிய சட்டமுட சட்ட நடைமுறைகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. குவைத்தில் இதுபோன்று மின்சார கேபிள் வயர்களை திருடுவது என்ன காரணம், இதை வாங்குவது யார், இதன் பின்புலத்தில் இருப்பவர்கள் யார் போன்ற விடைகள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். தடுப்பூசி தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற சூழலில் அஸ்ட்ரா ஜெனகா தடுப்பூசி தொடர்பாக அஸ்ட்ரா செனகா தடுப்பூசி தொடர்பாக நீதிமன்றத்தில் இன்றைய தினம் பரபரப்பு வாக்குமூலம் ஒன்று வழங்கப்பட்டது. அஸ்ட்ரா செனகா தடுப்பூசியானது பக்க விளைவுகள் உண்டு என்று அதனுடைய மருத்துவ பேச்சாளர் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் பரபரப்பு வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருக்கின்றார். நேற்றைய குமன்றில் ஒருவருடைய கேள்வி ஒன்று, வணக்கம் அண்ணா, நான் நாட் வீட்டை விட்டு வெளியேறி வேலை பார்க்கின்றேன். நாட்டுக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. எனது வீட்டு எஜமானிடம் பாஸ்போர்ட் கேட்டேன். ஹபாலா மாற்றி வேலை செய்ய எனது பழைய வீட்டு கபில் ஐநூறு தினார் தந்தால் பாஸ்போர்ட் தருவதாக கூறியிருக்கின்றார். என்னிடம் அவ்வளவு பணம் இல்லை. இதற்கு ஏதேனும் வழிகள் உண்டா? நல்ல பதில் கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். கண்டிப்பாக உங்களுக்கு எஜமானாரால் பாஸ்போர்ட் தரவில்லை என்றாலும் நீங்கள் தாயகம் செல்வது உசிதம். தற்சமயம் பொதுமன்னிப்பு காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றது என்பதையும் மறந்துவிட வேண்டாம். ஆகவே நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறி வேலை பார்க்கின்றீர்கள் என்றால் உங்களிடம் அனைத்து ஆவணங்களும் இருக்கின்றதா? உங்கள் நேரம் நீங்கள் குடியிருப்பு அனுமதிகள் அனைத்தும் வைத்திருக்கின்றீர்களா? இல்லை என்றால் உடனடியாக தூதரகம் ஊடாக தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆலோசனைகள் தேவை என்றால் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் மற்றும் இனியவர்களுக்குரிய சமூக நல அமைப்புகளின் தொடர்புகளை ஏற்படுத்தி தார்க தருகின்றேன். பெரும்பாலும் நீங்கள் தாயகம் செல்வது நல்லம். நன்றி.